ஹாய் வணக்கம். இது ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸு. நம்ம சொன்னால் தான் தெரியும் வீட்டில் இருக்கவங்களுக்கு எந்த பொருளை வச்சு செஞ்சுருக்கோன்னு சொல்லிட்டு. வெளியே நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் நல்லா டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், திரும்ப திரும்ப பண்ணுவீங்க. இது வந்து பலாக்கொட்டையில் தான் செஞ்சது. ஃபஸ்ட்டு நம்ம அதை வேக வச்சு எடுத்துக்கிட்டு மேலே இருக்க தோலை உரித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் உரித்து எடுத்துட்டு ஒரு மிக்சி ஜாரில் இதை போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இது ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு புதினா இலைகளை கட் பண்ணி போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் போல் கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாவை சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாம். வெங்காயம், உப்பு, இஞ்சியை சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணிவிட்டு அதை இடித்து போட்டுக்கோங்க. பெருங்காயத்தூள், உடச்சக்கல்லையை நல்லா மாவு மாதிரி அரைச்சி அது கூட சேர்த்துக்கலாம். அப்போ தான் வந்து அந்த பைண்டிங் வரும் உங்களுக்கு வடை மாதிரி தட்டி எடுக்கிறதுக்கு. இது எல்லாத்தையும் போட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த அளவுக்கு பிசையணும், கெட்டியாக பிசைகிற மாதிரி பிசையணும். கொஞ்சமாக நீங்கள் வந்துட்டு உடச்சக்கடலை மாவு போட்டிங்கன்னா தனித்தனியாக எண்ணெயில் போட்டால் பிரிஞ்சு வந்துடும். ஸோ நல்லா பைண்டாகி இந்த மாதிரி கெட்டியாக வர அளவுக்கு போட்டு பிசைஞ்சு எண்ணெய் சூடு பண்ணி தட்டி போட்டு எடுக்கலாம். இல்லை ஆயிலில் உங்களுக்கு பொரிக்க வேண்டான்னா ஒரு தோசைக்கல்லில் கொஞ்சமாக ஆயில் விட்டு கட்லெட் மாதிரியும் போட்டு எடுக்கலாம். ரெண்டுமே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வெந்ததும் திருப்பி போட்டு சிம்மில் வச்சு வேக வைங்க. ஹையில் வச்சு காய வச்சுட்டு சிம்மில் வச்சு வேக வைங்க. அப்போ தான் நல்லா வரும். தேவைப்படுற இடத்துல ஹையில் வச்சுக்கோங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள்.